சைதாப்பேட்டை வடகறி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, உப்பு, சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சி தனியாக வச்சுக்கிறலாம். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன் நான். பல்லாரிக்காயும் ஒன்று பெருசு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதை நல்லா வதங்க வேகவும் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் சேர்த்து நல்லா கிண்டிட்டு மசாலா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம் அரை ஸ்பூனு போட்டுட்டு நல்லா வேகவும் இந்த இது மஞ்சத்தூள் போட்டுட்டு மல்லித்தூள் போட்டுட்டு எல்லாம் போட்டுட்டு நல்லா வ தண்ணி கொஞ்சம் வற்றவும் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மேலே தூவி விட்டு நல்லா வதக்கவும் நல்லா வதக்கணும். வதக்கி நல்லா கெட்டியாகவும் அப்படியே எடுத்து நம்ம பரிமாறலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமேவும் இது சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கும்போதே அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து வந்தோடனேவும் நம்ம இறக்கிக்கிறலாம். நல்லா கெட்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் முன்னால் செஞ்சுருந்தாலும் கூட இந்த டேஸ்ட்டில் ஒரு மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மல்லித்தழை தூவி இறக்கிக்கிறலாம். எல்லாத்துக்குமே இது பிடிக்கும். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சத்தானது இது.